எந்த மனுஷனையும் பலப்படுத்தவும் ஸ்திரப்படுத்தவும் அவருடைய வல்லமையுள்ள கரத்தினாலே ஆகும். அந்த ஐஸ்வர்ய சம்பன்னராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா, பொருளாதாரத்துல ஒரு பெரிய மாற்றமும் கடனில்லாத வாழ்க்கையை வாழ உதவக்கூடிய வல்லமையுள்ள விசுவாச அறிக்கைகளை நம்ம பார்க்க போறோம். இந்த விசுவாச அறிக்கைகளை ஒரு வார்த்தையாக இல்லாமல் நீங்க உணர்ந்து அதை சொல்லும் பொழுது உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைக்கிறது. வேர்வையற்ற ஆசீர்வாதம், வருத்தமில்லாத ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறது. சிலுவையிலே இயேசு கிறிஸ்து நமக்காக தரித்திரராய் மாறினார், நமக்காக அவர் ஏழ்மையாய் மாறினார். நாம் செழித்திருக்கும்படி, நாம் ஆசீர்வதிக்கும்படி அவர் தன்னுடைய இரத்தத்தை நமக்காய் சிந்தினார். இனி நீங்களும் நானும் வருத்தப்படவோ வேதனைப்படவோ துக்கப்படவோ கடன்ல வாழவோ அனுமதி கிடையாது. நாம் ஒருமனப்பட்டு இயேசு கிறிஸ்து நாமத்தை இந்த விசுவாச அறிக்கையை ஏறெடுப்போமா? என் தேவன் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி என்னுடன் குறைவுகளை எல்லாவற்றையும் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். ஹல்லேலூயா. என்னுடையவைகளை, அதாவது அடமான நகைகள், பத்திரங்கள் மீட்கும் வருஷம் வந்தது. நான் நெருக்கப்படுகையில் கல்வாரி சிலுவையில் எனக்காக ஏழ்மையான இயேசு கிறிஸ்துவை நோக்கி நான் விண்ணப்பம் பண்ணுவேன். என் ஜெபத்தை கேட்டு என்னை கடனில்லாத வாழ்க்கையை, பற்றாக்குறையை அற்ற வாழ்க்கையை வாழ பண்ணுவார். இனி நான் என் தானியத்தை என் சத்துருக்களுக்கு ஆகாரமாய் கொடேன். வீண் மருத்துவ செலவு, அதிக வட்டி ஆகியவற்றை நான் என் காசை செலவழிக்க மாட்டேன். என் பிரயாசத்தினால் ஆகிய என் திராட்சரசத்தை, அதாவது என் சம்பாத்தியத்தை அந்நிய புத்திரர்கள் குடிப்பதும் இல்லை என்று கர்த்தர் தமது வலது கரத்தின் மேலே தமது வல்லமையுள்ள புயத்தின் மேலும் ஆணையிட்டிருக்கிறார். நான் கர்த்தரையே நம்பியிருக்கிறேன். நான் ஒரு காலம் வெட்கம் அடையாதபடி செய்வார். அவர் தமது நீதி நிமித்தம் என்னை விடுவித்தார். தமது செவியை எனக்கு சாய்த்து சீக்கிரமாய் என்னை தப்பு தப்புவித்தார். இயேசு கிறிஸ்து எனக்கு பலத்த துருகமும் எனக்கு அடைக்கலமுமான அரணுமாய் இருக்கிறார். ஆகாமியத்தின் கொடுங்கோல் நீதிமான்களுடைய கூடாரத்தின் மேல், அதாவது என் மேல் நிலைத்திராது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் என்னை காப்பாற்றி அடிக்கடி எனக்கு நீர் பாய்ச்சி, அதாவது செழிப்பை தந்து ஒவ்வொ ஒருவரும் அதை சேதப்படுத்தாதபடிக்கு அதை இரவும் பகலும் காத்துக் கொள்வார். உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதையுடைய நான் உம்மையே நம்பியிருக்கிறபடியினால் நீர் என்னை பூரண சமாதானத்துடன் காத்துக் கொள்வீர். இனி என் தேவைகளின் நிமித்தம் நான் வெட்கப்படுவதில்லை. எனக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார். எனக்கு என்மேல் எழு எழுந்திருப்பார். கர்த்தர் நீதி செய்கிற தேவன். கர்த்தருக்காய் காத்திருக்கிற நான் பாக்கியவான். சேனைகளின் கர்த்தர் எனக்காக யுத்தம் பண்ணுவார். பறந்து காக்கிற பட்சியை போல சேனைகளின் கர்த்தர் எருசலேமின் மேல் என் மேல் ஆதரவாய் இருப்பார். அவர் என்னை காத்து தப்ப பண்ணுவார். அவர் கடந்து வந்து கடனிலிருந்து என்னை விடுவிப்பார். இப்பொழுது நான் எழுந்தருள்வேன். இப்பொழுது நான் உயருவேன். இப்பொழுது நான் பொருளாதாரத்திலே மேன்மைப்படுவேன். நான் பயப்படேன். கர்த்தர் என்னுடனே இருக்கிறார். அவரே என் தேவன். அவர் என்னை பலப்படுத்தி எனக்கு சகாயம் பண்ணுவார். கர்த்தர் நீதியின் வலது கரத்தினாலே என்னை தாங்குவார்.
நான் தண்ணீர்களை கடக்கும் பொழுது கர்த்தர் என்னோடு கூட இருப்பார். நான் ஆறுகளை கடக்கும் பொழுது அவைகள் என்மேல் புரளுவதில்லை. நான் அக்னி ஜுவாலை நடக்கும் பொழுது வேகாதிருப்பேன். அக்னி ஜுவாலை என் பேரில் பற்றாதிருக்கும். கர்த்தருடைய சிலுவையின் நீதியை சமீபிக்க பண்ணினார். அது தூரமாய் இருப்பதில்லை. அவர் ரட்சிப்பு தாமதிப்பதும் இல்லை. சியோனில் ரட்சிப்பையும் இஸ்ரவேலுக்கு, அதாவது எனக்கு, தம்முடைய மகிமையும் கட்டளையிடுவார். கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார். ஆகையால் நான் வெட்கப்படேன். நான் வெட்கப்பட்டு போவதில்லை என்று அறிந்திருக்கிறேன். பராக்கிரமனால் சிறைப்படுத்தப்பட்டவர்களே விடுவிக்கப்படுவார்கள். பலவந்தனால் கொள்ளையிடப்பட்டதும் விடுதலையாக்கப்படும். நீதியினால் ஸ்திரப்பட்டிருப்பேன். கொடுமைக்கு தூரமாவேன். பயமில்லாதிருப்பேன். திகிலுக்கு தூரமாவேன். அது என்னை அணுகுவதில்லை. என் நினைவுகள் கர்த்தருடைய நினைவுகள் அல்ல, என் வழிகள் அவருடைய வழிகளும் அல்ல. அவைகள் மிகவும் உயர்ந்தவை, அது மிகவும் அளவில் அளவிடப்படாதவை. பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே என் வழியை பார்க்கிலும் கர்த்தருடைய வழிகளும் என் நினைவுகளை பார்க்கிலும் அவர் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறது. தேவன் எனக்கு வானத்து பனியையும் பூமியின் கொழுமையும் கொடுத்து மிகுந்த தானியத்தையும் திராட்சரசத்தையும் தந்தருளுவார். அநாதி தேவனே எனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் எனக்கு ஆதாரம். அவர் எனக்கு முன்னின்று சத்துருக்களை துரத்தி அவர்களை அழித்து போடுவார். இஸ்ரவேல், அதாவது நான், சுகமாய் தனித்து வாசம் பண்ணுவேன். யாக்கோபின் ஊற்றானது தானியமும் திராட்சரசமும் உள்ள தேசத்திலே இருக்கும். என்னுடைய ஊற்றானது தானியமும் திராட்சரசமும் உள்ள தேசத்திலே இருக்கும். யாக்கோபை தத்தளிக்க பண்ணுகிறவன் இல்லை, அதாவது என்னை தத்தளிக்க பண்ணுகிறவன் இல்லை. பரலோக சுதந்திரத்தினால் என்னை போஷிப்பார். கர்த்தருடைய வாய் இதை சொல்லிற்று. சியோனில் என் சிறையிருப்பை கர்த்தர் திருப்பும் பொழுது சொப்பனம் காண்கிறவர்கள் போல இருந்தேன். கர்த்தர் தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புவது போல என்னுடைய சிறையிருப்பை, அதாவது என்னுடைய கடனை திருப்பினார். கர்த்தர் என் விளக்கை ஏற்றினார். என் தேவனாய் கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்கினார். இயேசுவினால் நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன். என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன். நான் செழிப்பை எளிதாய் ஜெயித்துக் கொள்வேன். ஏற்ற காலத்திலே என் தேசத்திலே மழை பெய்யவும் நான் கையிட்டு செய்யும் வேலைகள் எல்லாம் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் எனக்கு நல்ல பொக்கிஷசாலை ஆகிய வானத்தை திறப்பார். நான் அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பேன், நானோ கடன் வாங்காதிருப்பேன். அநே நான் அநேக ஜாதிகளை ஆளுவேன், என்னையோ சூழ்நிலைகள் எதுவும் ஆளுவதில்லை. நான் விழும்படி சூழ்நிலைகள் என்னை தள்ளினாலும் கர்த்தரோ எனக்கு உதவி செய்வார். நான் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் எனக்கு முன்பதாக எதிர்த்து நிற்பதில்லை. கர்த்தர் மோசேயோடு கூட இருந்தது போல என்னோடும் கூட இருப்பார். கர்த்தர் என்னை விட்டு விலகுவதும் இல்லை, என்னை கைவிடுவதும் இல்லை. ஜனங்களை எனக்கு வசப்படுத்தி ஜாதிகளை என்னுடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்துவார். சிறைப்பட்டு போன நகைகள், ப பணங்கள், பத்திரங்கள், ஆசீர்வாதங்கள் தீவிரமாய் விடுதலையாக்கப்படும். தத்தளிப்பின் பாத்திரத்தை என் கையிலிருந்து நீக்கி போட்டார். இடரல்களை என் வழியிலிருந்து எடுத்து போட்டார். என் தோலை சுமைக்கு விலக்கினார். என் கைகளை கூடலி கூடிகைக்கு கூடைக்கு நீங்களாக்கப்பட்டது. நெருக்கத்திலே நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் என்னை தப்புவித்தார். இடி முழக்கம் உண்டாகி மறைவிடத்திலிருந்து எனக்கு உத்தரவு அருளினார். இயேசு கிறிஸ்து ஐஸ்வர்யம் உள்ளவராய் இருந்தும் நான் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யமா ஐஸ்வர்யவானாய் ஆகும்படிக்கு என் நிமித்தம் தரித்திரர் ஆனார்.
பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, கர்த்தருடைய ஆவியினாலே ஆகும். பெரிய பர்வதமே, பெரிய தேவையே, நீ எம்மாத்திரம்? தேவ ஜனத்துக்கு முன்பதாய் என் முன்னால் நீ சமபோவிய ஆவாய், நீ சந்திக்கப்படுவாய். கர்த்தராகிய ஆண்டவர் தம்முடைய மகா பலத்தினாலும் நீட்டப்பட்ட தம்முடைய புயத்தினாலும் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினார். அவராலே செய்யக்கூடாத அதிசய காரியம் ஒன்றுமில்லை. ஆமேன். ஜெபம். என்னுடைய எல்லா கடன்களும் சிந்தப்பட்ட இயேசு கிறிஸ்துவின் சிலுவையின் ரத்தத்தின் மூலமாய் அது முடிவுக்கு வந்தது. கர்த்தர் வானத்தின் பலகணிகளை திறந்து இனம் கொள்ளாமல் போக மட்டும் ஆசீர்வாதத்தினால் என்னை வருஷிக்க பண்ணுவார். இனி நான் கடன் கொடுப்பவனாக இருப்பேன், கடன் வாங்குபவனாக இருக்க மாட்டேன். இயேசு கிறிஸ்துவின் மூலம் நான் விடுதலையானவன். In the name of Lord Jesus we declare and pray. Amen. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உங்களை காக்க கடவர். கர்த்தர் தமது முகத்தை உங்களை பிரகாசிக்க பண்ணி உங்களுக்கு கிருபையா இருக்க கடவர். கர்த்தர் தமது முகத்தை பிரசன்னமாக்கி உங்களுக்கு சமாதானம் கருத கடவர். God bless you. Stay blessed.